Welcome to Tidbits. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அமெரிக்க நாட்டின் தென்மேற்கு பாலைவன பகுதியிலையும் மெக்சிகோ நாட்டின் வடமேற்கு பாலைவன பகுதியிலையும் இருக்கிற ஒரு டெசர்ட் மான்ஸ்டர் பற்றி, இல்லை இல்லை, ஒரு டெசர்ட் சர்வைவர் பற்றி பார்க்க போகிறோம். பிளாக் அண்ட் ஆரஞ்சு கலர் பீட்ஸை உடம்பெல்லாம் ஒட்டிய மாதிரி அட்ராக்டிவாக இருக்கிற நம்ம ஹிலா மான்ஸ்டர்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹிலா மான்ஸ்டர்ஸ் தான் யுனைடெட் ஸ்டேட்ஸில் லார்ஜஸ்ட் லிசார்ட். இதோட அதிகபட்ச உயரம் டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ். இதோட அதிகபட்ச எடை டூ பாயிண்ட் த்ரீ கேஜிஸ். நான் முதல்ல சொன்ன மாதிரி அமெரிக்காவில் அரிசோனா, நியூ மெக்சிகோ, நெவேடா, கலிஃபோர்னியா போன்ற மாநிலங்களில் உள்ள பாலைவனத்தில் ஹிலா மான்ஸ்டர்ஸை அதிகமாக பார்க்கலாம். இந்த ஹிலா மான்ஸ்டர்ஸ் பெரும்பாலும் அண்டர் கிரவுண்டில் தான் இருக்கும். வெளியில் வரவே வராது. தான் சாப்பிட்ற உணவை ஃபேட்டாக டெய்லில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதால எப்போவாவது உணவு தேடும்போது தான் வெளியில் வரும். டெய்லில் உள்ள ஃபேட் ஸ்டோரேஜ் அதுக்கு எனர்ஜி கொடுக்கும். அதை வச்சு ரொம்ப நாள் உணவு இல்லாமல் உயிர் வாழும். டெய்ல் தான் ஹிலா மான்ஸ்டர்ஸ்க்கு சர்வைவல் கிட். அப்போது டெய்ல் இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. மற்ற பல்லி மாதிரி டெய்ல்ஸ் ஈஸியாக டிட்டாச் ஆகாது. பட் ஆச்சுன்னா திரும்ப வளராது. ஹிலா மான்ஸ்டர்ஸ் ஸ்லோ ஹண்டர்ஸ். புலி மாதிரி பொறுமையாக காத்திருந்து வேட்டையாடும். ஹிலா மான்ஸ்டர்ஸ் தன் நாக்கை அடிக்கடி வெளியில் நீட்டும். எதுக்கு தெரியுமா? ப்ரே, ப்ரெடேட்டர், அப்புறம் அதோட மேட்ஸோட சென்ட்டை டிடெக்ட் பண்ணுறதுக்கு. அந்த ஸ்மெல்லை தன் வாய் மேலே உள்ள ஜேக்கப்சன்ஸ்க்கு அனலைஸ் பண்ண அனுப்பி வைக்கும். So its forked tongue plays a role as a scent detector. Gila monsters are venomous. விஷம் நிறைஞ்சது தான், ஆனால் அக்ரெசிவாக இருக்காது. ரொம்ப சாது. சீண்டினா தான் கடிக்கும். இதோட வெனம் மனிதர்களுக்கு வலி, வீக்கம், மயக்கத்தை உண்டாக்குமே தவிர உயிருக்கு ஆபத்து இல்லை. ஹிலா மான்ஸ்டர்ஸோட யூனிக் ட்ரைட்ஸ் பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. Thank you for வாட்சிங் Tidbits.